Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ரவையையும் ராகியையும் வச்சு அருமையான ஒரு அடையும், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை சட்னி ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை சம்பா ரவை எடுத்திருக்கேன். இதை ஒரு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சம்பா ரவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ சம்பா ரவை நல்லா ஊறி வரும். ரவை ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியோடவே இந்த சம்பா ரவையை மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி கப்பில் சேர்த்துட்டு இதை நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நான் சம்பா ரவையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே நம்ம இந்த கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு சம்பா ரவை எடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துட்டு அது கூடவே நல்லா மொறுமொறுப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு அது கூடவே உப்பு சேர்த்து பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் தனியாக கரைச்சி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டு பல்ஸில் போட்டு எடுக்கும்போது ஈஸியாகவே ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு இதில் ஒரு பச்சை மிளகா ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கேரட் காய் சிவர சிவலை போட்டு துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம மிக்சி கப் அலசின தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மாவு ரெடி பண்ணும்போதே அடுப்பில் தோசைக்கல் போட்டிருந்தேன். தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது 2 கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு மெல்லுசாலாம் நமக்கு ஊற்றுறதுக்கு வராது. கொஞ்சம் அடை மாதிரி நம்ம காய்கறியெல்லாம் நிறைய சேர்த்துருக்கிறதா அந்த மாதிரி அடை மாதிரி தான் ஊற்ற முடியும். ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இருந்துச்சுன்னா நம்ம ராகி முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதால நெய் சேர்த்து கூட சுட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வேக விடுங்க. இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தா நம்ம திருப்பி போட்டு வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது. ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல சுவையான ஹெல்தியான சம்பா ரவை ragi Adai ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.